அப்படியே ஸ்டிக் ஆயிட்டு அங்கேயே அங்கேயே ஸ்டக் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஸ்டெப் வைக்க முடியாம நாம் மாட்டிக்கொள்வோம். ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிற இந்த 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 அநீதி உள்ளவர்கள் அவர்களுக்கு மற்ற காரியத்தை குறித்து யோசனை கிடையாது, அவங்களுக்கு பரலோக ராஜ்யத்தை குறித்து எண்ணமும் கிடையாது. அவங்க மரிச்சு அவங்க ஆத்மா எங்க போகணுன்ற ஐடியாவே இல்லாதனால அவங்க இந்த பூமியில வாழ்ற வாழ்க்கை அவங்களுக்கு சந்தோஷமாகவும் இன்பமாகவும் இருக்கும். அதனால அவங்க எல்லா காரியத்தையும் விரும்பி செய்வாங்க. ஏன்னா அவங்க அநீதியின் பிள்ளைகளா இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை பார்த்து கிறிஸ்தவ பிள்ளைகள், தேவனை அறிந்தவர்கள் பண்ணி கொண்டிருந்தார்கள்னா அவங்க மதிக்கேட்டான காரியங்களை செய்கிறதை போல நாம் மதிக்கேட்டான காரியங்களை செய்தோம்னா அவங்களுக்கும் நமக்கு என்ன டிஃபரன்ஸ்? புத்தி இல்லாத ஐந்து கன்னிகளை போலதான் நாமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஓட்டத்தின் முடிவுல ஒரு பந்தய பொருளை வைத்திருக்காரு. அதே போல நம்மளுடைய ராஜ்யத்திலும் நமக்கும் தேவனுடைய ராஜ்யத்துல நமக்கு ஒரு பந்தய பொருள் இருக்கு. அது என்னன்னா பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்பது. அதுக்குள்ள பிரவேசிப்பதற்கு நாம் என்ன காரியங்களை செய்யணும்னா, இந்த பூமியை விட்டு நாம் என்ன பண்ணோம், பிரித்தெடுத்து நம்ம வாழ்க்கை உலகத்துக்கு ஒத்த வேஷத்தை தரியாமல் இந்த பூமியை விட்டு.